அன்பிற்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் ரொம்ப பழக்கமான ஒரு பேசலாம். ரொம்ப நாள் கேள்விப்பட்டு இந்த நேரில் பார்க்கக்கூடிய இந்த மேடையை இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். சமீபத்துல நான் இரண்டு புத்தகங்கள் நான் இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, கவிஞர் யுமா வாசியினுடைய நேர்காணல் முழு தொகுப்பா வந்திருக்கு. அதே போல ரமேஷ் பிரதனுடைய நேர்காணல் இதுவும் முழு தொகுப்பா. நான் வந்து புதுசா கவிதை எழுத வரவங்களுக்கு அல்லது எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லது எழுத நினைக்கிறவங்களுக்கு அல்லது எழுதி முடிச்சுட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த புத்தகத்தை நான் பரிந்துரைக்கிறேன். அதுல வந்து யுமாவாசியுடைய ஒரு கேள்வி, யுமாவாசியோட கேள்வி வந்து எம் கோபாலகிருஷ்ணன் கேள்வி கேட்டிருக்காரு. கவிதை, சிறுகதை, நாவல் எல்லாவற்றிலும் வந்து ஒரு மொழியை ஆகச்சிறந்த முறையை ஒரு தீவிரத்தன்மையோட அந்த சொற்களை நீங்க பயன்படுத்துறீங்க, அது எப்படின்னு கேட்டு அவர் ஒரு நீண்ட பதில் சொல்லியிருக்காரு. அந்த பதிலுடைய இதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒவ்வொரு சொற்களையும் தேடி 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 போயிட்டே இருக்கு. அதனுடைய தீவிரத்தன்மைன்றது என்னால சொல்ல முடியாது. ஆனா அது ஒரு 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 தீவிர தன்மையை, ஒரு தீவிர தேடலை எனக்கு தருது. அப்புறம் அதுக்கான சொற்களை தேர்ந்தெடுத்து நான் செய்கிறேன். ஸோ அது உங்களுக்கு அந்த மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி ஒரு இது அந்த ஒரே வார்த்தையில அந்த வார்த்தை சொல்றாங்க. என்னை பொறுத்தவரை ஆரவாரமும் அதீத நெருக்கடி பரபரப்பும் நிறைந்த ஒரு சந்தையில் கடும் வாக்குவாத சச்சரவின் பேரில் நமக்குரியதை மீட்டுக் கொண்டு வரலாம். நிறைய சொற்கள் கிடைக்கும், தேவையில்லாத சொற்கள்லாம் கிடைக்கும், ஆரவாரமான சொற்கள்லாம் கிடைக்கும். ஆனா நமக்கான நாம எடுக்கக்கூடிய கருத்து சம்பந்தமான அந்த சொற்களை வந்து அதிலே தேர்ந்தெடுத்து நமக்கு என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்கு. அதே போல ரமேஷ் பிரதருடைய ஒரு நேர்காணல், அந்த நேர்காணல்ல சிறந்த கவிதை என்று எப்படி தேர்வது, இது ஒவ்வொருக்கான ஒரு பதில் இருக்கும். கவிதைனா என்னன்றது கேள்வி கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதில்.
ஆனா ஒரு ரமேஷ் பெரிதார் மாதிரியான மிக முக்கிய தீவிரமா இயங்கக்கூடிய கவிதை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட அந்த கேள்வி கேட்கும்போது அவருடைய பதிலா நான் அப்படியே வாசிச்சேன். பிரதி 1, வாசிப்பு 100. எழுதப்பட்டதை மறுகட்டமைப்பு செய்வது வாசகர் மூளையே. வாசிப்பில் நடைபெறும் பிரதியும் முன்முடிவுகளும் முன்மொழியும் பிரதியும் எனக்கு ஒவ்வாதவை. இது அவருக்கான பதிலா அவர் பன்முக பிரதி வாசிப்பை பன்முகப்படுத்தும். பிரதியை ஒருமுகப்படுத்துவதே வாசிப்பின் அரசியல். அது விமர்சன பாசியத்தை உருவாக்கும். மத சித்தாந்தவாதிகளுக்கும் அரசியல் சித்தாந்தவாதிகளுக்கும் எனது பணுவலுக்கு அனுமதி இல்லை. அவை அவர்களை வெளித்தள்ளிவிடும். உணர்ச்சியும் அறிவும் எதிரெதிரானவை இல்லை. உணர்ச்சியும் அறிவும் எதிரெதிரானவை இல்லை. உணர்ச்சியை அறிவு வழிநடத்த வேண்டும். கலையின் இயங்கியல் அதை செய்யும். உள்ளம் என்பது தொகுப்பறிவு, அது தொகுப்புணர்ச்சி அன்று. அறிவை பொருண்மை செய்தல் வேண்டும். அறிவும் கலையும் சேர்ந்த பொருண்மைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு திருக்குறள். இதை எழுதியவனே தமிழின் மூத்த தலைமுறையின் முதன்மை கவிஞர். இருப்பதை நகலெடுப்பது கலை செயல் இல்லை. இருப்பதை நகலெடுப்பது கலை செயல் இல்லை. இருப்பதை வேறொன்றாக ஆக்குவதே படைப்பின் ரசவாதம். தமிழ் மொழி இயல்பிலேயே கவித்துவமானது. தாய்மொழி ஒரு சமூகத்தின் இயற்கை விளைவு. நான் ஒரு மொழி வழி கலைஞன். எந்த வழியிலும் பாசிசம் அண்டாத உள்ளத்தின் ஒளி பிரதியில் துலங்க வேண்டும் அப்படின்னு அவர் முடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு நேர்காணல்ல இருக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்வதற்கும் இந்த சுஜாதா செல்வராஜுடைய கவிதையை அந்த கவிதை சுஜாதா செல்வராஜுடைய கவிதை பேசுவதற்கும் ஒரு இணைவு இருப்பது போல என் மனதில் தோன்றியது. ஏன்னா ஒரு புத்தகத்தை திறக்கும் போது, ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது, திறக்கும் போது வாசிக்கும் போது எடுத்துக்கலாம். வாசிக்கும் போது நமக்கு என்ன, அந்த புத்தகம் என்ன செய்யுது, அந்த புத்தகத்தால் நம்ம என்ன அடைச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சாதாரண கேள்விகள் உலக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், பக்கத்து வீட்டு பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறோம், அல்லது அடுத்த நாட்டு பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறோம், வேறொரு மனிதனோட வழியை தெரிஞ்சுக்கிறோம், அப்புறமா நிலம் இழக்கப்பட்டவனுடைய இப்படி நம்ம நிறைய ஒரு லிஸ்ட் போட்டுட்டே வருவோம். இப்ப மலர்விழி சொன்னாங்க, பெண்கள் எழுதும்போது மட்டும் உண்மையா அப்படி வெளிப்படுத்துவாங்கன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆண்கள் எழுதும் போது உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம். இது திருநம்பியோ திருநம்பியோ அவங்களுடைய வழிகளை எழுதும் போது உண்மையை தெரிஞ்சுக்கலாம். இந்த வழியை வந்து சொல்ற விதம் தான் வேறு வேறு. ஆனா யாரு அந்த படைப்புக்கு உண்மையா இருக்காங்களோ அந்த அதனுடைய பெயிண்டிங்கை வந்து நம்ம மாத்திக்கலாம். இதை நீங்க தமிழ்ல நேரடியாக எழுதப்பட்ட ஆயிஷா இருந்து சிறாருக்காக எழுதப்பட்ட பல மொழிபெயர்ப்பு நூல், அதாவது நிறைய மொழிபெயர்ப்பு நூல்லையும் அதுக்கான சிறார் உலகத்துக்கான பிரச்சனைகளை நம்மளால அணுக முடியும். இதெல்லாம் கடந்து, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் கடந்து இந்த புத்தகம் என்ன செய்யுதுன்னா நம்மை நமக்கு அடையாளப்படுத்தும். நம்மை நமக்கு அடையாளப்படுத்துவது வழியாக நம்மளுடைய கீழ்மை, நம்மளுடைய நம்மளே நம்மளை பத்தி பார்த்து திரும்பி பார்க்கும்போது ஏற்படக்கூடிய கூச்ச உணர்வு இருக்கு இல்லையா, அல்லது அதை கடந்து செல்வதற்காக வேற ஒரு தப்பித்தலுக்காக வேற ஒன்றை போட்டு அதை பூசி முழுகி அப்படி கடந்து போவோம் இல்லையா, அது நமக்கு செய்யும். சுஜாதா செல்வராஜுடைய இரண்டாவது கவிதையே எனக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இருந்தது. நம்ம நம்ம இங்க இருக்கிற பலரும் கடந்து வந்திருப்பீங்கன்றதை நான் நம்புறேன். அந்த கவிதை வாசிக்கிறேன். பிள்ளைகளின் உலகம், பிள்ளைகளின் உலகம், அடுத்தவன் பங்கில் அறியாமல் எடுத்த வில்லல், இருட்டில் தரப்பட்ட அவசர முத்தம், பட்டுச்சட்டை வீசிய குங்குமம், கூட்ட நெருப்பில் கோர்க்கும் இரு கைகள், மாற்றி போடப்பட்ட சட்டை குர்தா, திருத்தமான முகத்தின் நெற்றி தழும்பு, அம்மாவிற்கு தெரியாமல் அட்டை பெட்டியில் வளர்க்கும் எலிக்குஞ்சு. இது ஆண் குழந்தைகளை ஆண்களும் குழந்தைகளை பெண்களுமே வளர்த்திருப்பாங்க. சுஜாதா செல்வராஜனுடைய கவிதைக்குள்ள மலர் சொன்ன மாதிரியான தேசாந்திரியான கவிதை, தனித்துவமான ஒரு பெண் படைப்பாளிகளா அவங்க அடையாளப்படுத்தினாலும் இந்த மொத்த தொகுப்புமே ஆண் பெண் அதுக்கான ரெண்டு பேருக்குமான ஒரு பெயின்ஃபுல்லான அல்லது அவங்க உலகத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு கவிதைகளாக தான் தொகுப்பு இருக்கு. நான் மறுபடியும் கவிதை. புதுசென்ன பீக்கி கொண்டவனின் பையில் கொட்டிவிட்ட பேனாமை, இரவில் அவிழ்த்து வைக்கப்படும் கொலுசுகள், வருடங்களாய் உடன் வரும் பரம ரகசியம், உடைத்து விட்டு ஒளித்து வைத்த கண்ணாடி குருவிகள், அப்பா சட்டையை திருடி எடுக்கும் செல்லரை காத்துகள், படிக்க செல்வதாய் சென்று பார்த்த 10 வயது படங்கள், நெருப்பில் விரல் நீட்டி வெளியெடுக்கும் நிமிடங்கள், பிழைகளின் அச்சில் சுழலும் அழகியதோர் உலகம். இந்த மாதிரியான அடுத்தடுத்த பிழை செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம பிழை செய்யிட்டான்னு கேட்டா இன்னைக்கு காலையில கூட ஒரு பிழை செஞ்சு தான் வந்திருக்கும். ஆனா இதெல்லாம் கடந்து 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 ஒரு வாழ்க்கையை நமக்கு வந்து அழகிய அழகிய வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறது இந்த உலகம் அப்படின்றத இந்த கவிதையோட ஆரம்பிக்கிறேன். ஒரு நீங்க நிறைய குழந்தைகள் பற்றியான கவிதைகளும் கதைகளும் வாசிப்பீங்க. அதை வாசிக்கும் போது நீங்க இதுக்கப்புறம் வாசிச்சீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் நீங்க அதை இந்த மாதிரியான விஷயத்தை பாக்குறேன், நீங்க கவனிச்சு பாருங்க. ஒரு குழந்தையை பற்றி எழுதக்கூடியது ஒரு அப்பாவின் பார்வையா அம்மாவின் பார்வையா ஒரு 2-3 லைனே நமக்கு புரிஞ்சு போயிடும். அது எப்படிதான் எனக்கும் தெரியல. ஒரு பெண் வந்து அவங்களுடைய குழந்தை எழுதும், ஒரு ஆண் வந்து அவங்களுடைய குழந்தை எழுதுமான மிகப்பெரிய ஒரு வேறு வேறு உலகத்துக்குள்ள இருக்கு, வித்தியாசம் சொல்ல முடியாது. இது வேறு உலகம், இது வேறு உலகம். ஆனா ரெண்டு பேருமே குழந்தைகளை பற்றி தான் எழுதுறாங்க. அது எப்படியோ நம்ம கண்டுபிடிச்சது மொழி. அப்படி ஒரு கவிதையில வந்து சுஜாதா செல்வராஜ் வந்து முதல் வரியே வந்து ரொம்ப அழகா கடலாடி கடலாடி மகிழும் மகள் அப்படின்னு ஒரு லைன் போட்டுட்டு தான் உள்ளே போறாங்க. அந்த அந்த குழந்தைகளுக்கே இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு மேட்னஸ் சொல்றோமா, அந்த ஏதோ ஒரு குழந்தை தன்மை இருக்கு இல்லையா, அதை வந்து கடலை வந்து கடல் ரொம்ப பிடிச்சி போயிட்டு அந்த கடலை வந்து கூட்டிட்டு வந்து வீட்டை வச்சுக்கணும், தண்ணி வந்து வீட்டை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு வருது. அப்புறம் இந்த தூக்கணாங்குருவி கூடு, இது எதையெல்லாம் அந்த குழந்தைகள் அதிகமா அதிசயமா பார்க்குதோ அதையெல்லாம் நான் வீட்டுக்குள்ள தானா உருவாக்க முடியும் அப்படின்ற நினைக்கிற இடத்துல இயற்கை, அதாவது குழந்தைகள் கேட்கிற கேள்விக்கு நம்ம பதில் சொல்றது கிடையாது, உண்மையான பதில் சொல்றது கிடையாது. உண்மையான பதில் சொல்றதுன்னா நடிப்பு அல்லது பாவனை செய்யும். அதுதான் அந்த சமயத்துல அதுங்க அடுத்த கேள்வி கேட்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு அதோட வாய் மூடு அது அவரோட சிந்தனையோட முடிஞ்சு தான் நான் இங்க சொன்னேன். அந்த சிந்தனையை நம்ம அடுத்தடுத்து அவங்க கேள்விக்கு பதில் சொல்றது, அந்த பதில் சொல்றது வேற ஒரு புதுசா அவங்களுக்கு நம்ம கேட்கலாம். இப்படியான இப்படிதான் கொண்டு போகணும். வந்து கவிஞரா இருந்துட்டு இயற்கையான ஒரு கொஞ்சம் வசமான ஒரு பதில் சொல்றாங்க. அந்த மூணு லைன் நடுங்கும் நட்சத்திரங்கள் இமை தாழ்த்தி உரைகின்றன. நடுங்கும் நட்சத்திரங்கள் இமை தாழ்த்தி உரைகின்றன. அதாவது கடலுக்கு வலை வீசி கணவன் கடலுக்கு வலை வீசிக் கொண்டிருக்கும் நடுங்கும் நட்சத்திரங்கள் இமை தாழ்த்தி உரைகின்றன அப்படின்ற அந்த கவிதை கொடுத்துருக்காங்க. ஒரு 3-4 கவிதை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் ஒரு 2-3 கவிதை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் பொதுவான சப்ஜெக்ட் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நேற்று முதல் நேற்றோ சொல்லாத அம்சப்பிரியா, கவிஞர் அம்சப்பிரியா வந்து அந்த கவிதையை ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த கவிதை என்ன எழுதினீங்கன்னு நான் படிக்கிறேன். ஏன்னா நம்ம பேசுற வரைக்கும் அது கண்டிப்பா அதுவும் நீங்க உங்க மாதிரி ஆட்கள் படிக்கும் போது அப்படியே உள்ள வந்து உட்காந்துருக்கும். ஆமா இல்ல, கரெக்ட் தான், நம்ம பார்த்ததெல்லாம் விட இவர் சிறப்பாக பார்க்கிறாரு. அதனால என்னுடைய இதுல இருக்கிறத நான் சொல்லிடுறேன். ரொம்ப நாளா பழகி வந்துட்டு இருக்க ஒரு நண்பரோ அல்லது தோழரோ, நட்போ, ஆணுக்கு பெண் தோழமையோ பெண்ணுக்கு ஆண் தோழமையோ திடீர்னு விலகிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னடா என்ன காரணமோ என்ன தெரியாமையே நம்ம மட்டும் முடிச்சுக்கணும். முடிச்சுட்டு அப்படியே போவோம். அப்படியே நம்ம அவங்க அவங்க நினைக்கிறது நம்ம அவங்க சமயத்துல ஒரு பெரிய பொம்மா ஒரு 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 தன்மை நமக்கு வரும். இந்த சமயம் அவங்க நம்மளை யோசிப்பாங்களா, அவங்க யோசிப்பாங்க, போயிட்டு இருக்கோம். ஆனா வேற ஒரு நட்பு நமக்கு கிடையாது. இதை வந்து என்ன சொல்றது, இதை வந்து வேற விதமான ஒரு உதாரணங்கள் இல்லாம நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை வச்சு இந்த கவிதையை விவரிச்சிருக்காங்க. மச்சம் அப்படிங்கிற கவிதை, காதல் மச்சம் டெஃபைன் பண்றாங்க. ஆனா டெஃபினேஷன் பண்ணாலும் கூட எனக்கு நான் ஒட்டுமொத்த மனித ஒருவருக்கான விஷயமா எடுத்துக்கிறேன். ஏன்னா முதல் இதுல வந்து அவங்க விலைக்கு போன அந்த தோழமையை பத்தி பேசுறாங்க. சில பேருக்கு அந்த மச்சங்கள் வந்து சின்ன வயசுல இருக்கும். எனக்கே வந்து பெருவிரல் இருந்தது. ஆனா இப்ப எனக்கு பெருவிரல் இல்லை. நல்ல வேளை அந்த ஸ்கூல்ல அடையாளம் கேட்பாங்க, அந்த பெருவிரல் மச்சத்தை கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம தொடர்ந்து போன தேர்தல் காலம் இல்லை, ஆனாலும் பெருவிரல் மச்சத்தை கொடுப்பாங்களோன்னு எனக்கு ஒரு இது இருந்தது. ஆனா இப்போ அந்த பெருவிரல் மச்சம் கிடையாது. ஏன்னா அது உங்களுக்கு வளர வளர அந்த நகம் வழியாவா எப்படி போச்சு. எனக்கு படிக்கும் போது எனக்கு டக்கு நினைப்பு. ஆனா இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மச்சம் அந்த உடம்பு விட்டு போயிருக்குன்றது தெரியல. அது அப்ப மச்சத்துக்கு மச்ச பலன்றது மாதிரி ஒரு பெரிய லைப்ரரி, ஒரு பெரிய ரேக்கையை வச்சு பெரிய ஒரு கதை கட்டிட்டாங்க. அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி அந்த இந்த கவிதையில இருந்துச்சு. விவரம் தெரிந்த நாள் முதலாய் கூடவே மச்சம் உண்டு விரலை விட்டு நழுவி சென்றது. பார்க்க பார்க்கவே கரைந்து காணாமல் போனது. அத்தனை பிடிவாதங்கள் இது பிரிச்சுக்கிட்டு போய் நான் உறவை பத்தி எழுதுறாங்க. அப்புறம் நரை கூடி தொடங்க விட்ட தேய்பிறை பொழுது வயசானதுக்கு அப்புறம் கன்னத்தில் வந்து சுத்திருக்கிறது புதியதொரு மச்சம். கில்ல கில்ல திமிரி அடர்ந்து வருகிறது அத்தனை தீர்க்கம், அத்தனை தீர்க்கமாய் அப்படின்றாங்க. மச்சங்களுக்கு காதலின் சாயல் என்பேன் நான் அப்படின்ற மாதிரி ஒரு லைன் எனக்கு வந்து எதோட முடியுது. மச்சங்களுக்கு காதலின் சாயல், அதோட கவிதை ரொம்ப ரொம்ப அது அந்த அர்த்தப்பிரியா எழுதியிருந்த அந்த கவிதை தான் எழுதியிருக்கிறான்னு போது கொஞ்சம் சொல்ல தோணுச்சு நமக்கு. இப்படி எழுதினாரான்னு தெரியல, நல்ல வேலையாக அது வாசிக்க முடியும். அப்புறம் இப்ப பொதுவான தன்மை சொல்லிடுறேன். செல்வராஜனுடைய கவிதைகளை நம்ம சில கவிதைகளை எடுத்துட்டு திருப்பி திருப்பி மலர்வழி லட்சுமணன் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு பேருக்கு போயிடுச்சு. பெண்மையே ஒரு பெண்கள் எப்படி வழி எழுதுறாங்க, உண்மை எழுதுறாங்க, இந்த மாதிரி அப்பவே அதுக்கு தான் போனேன். என்னன்னா சுஜாதா செல்வராஜ் நான் இங்க சொல்றேன், பல கவிதைகளை தவிர்த்து பல கவிதைகளை நம்ம எடுத்து வச்சோம்னா இது ஒரு ஆண் எழுதுறது, இது ஒரு பெண் எழுதுறது நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இதுதான் கவிதையோட சிறப்பா நான் கருதுறேன். ஏன்னா ஒரு ஆண் சரி இருக்கா, இதுக்குன்னு நான் வந்து பெண் எழுதக்கூடாது, பெண்ணுடைய வழி தெரியக்கூடாது நான் சொல்ல அந்த விளையாட்டுக்கு நான் வரவே இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண் தன்மையிலிருந்து எழுதும், ஒரு பெண் வந்து பெண் தன்மையிலிருந்து கண்டிப்பா வித்தியாசம் இருக்கு. நான் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனா நீங்க பொதுவா சில கவிதைகளை நீங்க இப்போ சில இடங்கள்ல பரவலாகவே டிரான்ஸ்லேட் ஒர்க் பூவாதன் கூட சொன்னாங்க, நீங்க ஆங்கிலத்தை டிரான்ஸ்லேட் பண்ண. அப்படி நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இருந்தது அல்லது நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண கவிதைகளை வாசிச்சு பாருங்க. அந்த வாசிச்சு பார்த்துட்டு நீங்க இது ஒரு ஆண் எழுதுனாங்க, பெண் எழுதுனாங்க, ஒரு போர் சம்பந்தப்பட்ட அல்லது ஒரு இழப்பு சம்பந்தப்பட்ட கவிதைகளை நீங்க எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அதுல அந்த தன்மை தெரியவே தெரியாது. அப்ப இங்கிருந்து டிரான்ஸ்லேட் போகக்கூடிய இடம் இருக்குல்ல, அது அந்த விஷயத்தை இந்த மாதிரி பொதுவான தன்மை இருக்கக்கூடிய கவிதைகள் செய்யணும்னு நான் நம்புறேன், செய்யணும்னு நான். ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழ்ல இன்னைக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்கு, எந்த அளவு எதெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். இன்னமும் நம்ம வெளியில போனீங்கன்னா மு. வரதராசனையும் கல்கியும் சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. நாங்க படிப்போம், சின்ன வயசுல படிக்கணும், பொன்னியின் செல்வன், இப்ப அதுவும் சொல்றது கிடையாது, படம் வந்ததுக்கு அப்புறம். அப்போ இன்னைக்கு நவீனத்துல என்ன எழுதப்படுது, நவீன கவிதைகள் என்னவா எழுதப்படுது, என்னவா பார்க்கப்படுது, இதை நான் சொல்றேன். இந்த விஷயத்தை நான் வைக்கிறதுக்கான காரணம் இல்லை. அப்ப பொதுவான தன்மை இருக்கக்கூடிய கவிதைகள் சுஜாதா அவர்களிடம் நிறைய கவிதைகள் அப்படி இருக்கு. இது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவங்க அழகிய தன்மையா சில இடங்களை கேலி பண்ணிட்டு போறாங்க. ரொம்ப ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அழகிய தன்மையோட ஒரு விஷயத்த ஒருத்தன் வந்து அந்த பொண்ணுக்கு பண்ணி கொடுக்குற தூக்கி அப்படியே உடம்பெல்லாம் இது பண்ணி அப்படியே செஞ்சுட்டு இவங்களுக்கு வாங்கிட்டு இவங்க வாங்கி எடுக்கிற மாதிரி ஒரு டாக்ஸியோட முடிச்சுக்கலாம். ஸோ நமக்கு வந்து இது வேறு விதமான சிந்தனை இருக்கும். அப்ப இவ்வளவு நாளா அழகுங்க, உங்க கண் அழகு, உங்க இது அழகு அப்படின்ற சொல்ற இடத்துல இவங்க அதை மீறி வந்தாங்க. இவங்க எதுக்காக சொல்றாங்கன்னு தெரியும், என்ன மாதிரி விஷயத்த நான் நீங்க எனக்கு சொல்ல போறான்னு தெரியும் அப்படின்னு உடச்சிட்டு வரக்கூடிய அந்த கவிதை இந்த தொகுப்புல இருக்கு. அப்படியான தன்மையோட கவிதைகள் சில கவிதைகள் இருக்கிறது எனக்கு சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு பொதுவான தன்மை என்னன்னா மனித மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய இரட்டை தன்மை. இதுவும் நான் மனிதர் அப்படின்ற பொது தன்மையை தான் வைக்கிறேன். நீங்க ஆண், பெண், திருநங்கை, திருநம்பி இந்த நான்கு விஷயத்தையும் சேர்ந்துதான் நான் அவங்களுக்கு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இரட்டை தன்மை தான். இதுவா அதுவா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அது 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 கரெக்டா இருக்குமா இது கரெக்டா இருக்குமா, அப்படியான குழப்பத்தன்மையை அப்படி நேரடியாக அந்த கவிதையில வெளிப்படுத்தி அதுக்கு இது எப்படி நம்ம குழப்பமா வெளிப்படுத்துறோமே, இது அபத்தங்களா இருக்குது, இது அழகின் தன்மையா இருக்குது, இது வந்து அகோரமா இருக்குது, இது ரொம்ப எளிமையானதா இருக்குது அப்படின்னு எதுவுமே இல்லாம அதை அப்படியே பிரசன்ட் பண்ற இடம் வந்து இந்த தொகுப்புக்கான தனித்தன்மையா நான் நினைக்கிறேன். ரெண்டாவது. அப்புறம் வாழ்க்கையோட முரண்பாடுகள் இருக்குல்ல, அத வந்து வகை வாரியா பிரிக்காம வரிசையா நான் முதல் கவிதை ரெண்டாவது கவிதை வாசிச்சாங்க பிள்ளைங்க அடுத்தடுத்து வைக்கிறாங்க. அது பாசிட்டிவ் மட்டும் வைக்கணும், நெகட்டிவ் மட்டும் வைக்கலாம் கிடையாது. இன்னும் ஒரு பாசிட்டிவ் வந்து அடுத்த நெகட்டிவ், அடுத்த ரெண்டாவது நெகட்டிவ், அடுத்து இப்படி மாறி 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 வைக்கிற இடம் வந்து அதனுடைய தனித்தன்மை அந்த தொகுப்புல பாக்குறேன். அப்புறம் சுஜாதா அவர்கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, விரிவா நீண்டு ஒரு ஒரு சொல்லக்கூடிய இடத்துல திடீர்னு ஒரு அப்படியே திடீர்னு சொன்னதா வந்த மாதிரி ஒரு 3 வரிகள்ல சொல்றாங்க. அதுல ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு பக்கத்துக்கான கவிதைகள் தான், சின்ன சின்ன கவிதைகள் தான் வச்சுக்கோங்களேன். திடீர்னு என்ன பண்றாங்கன்னா ஒரு 3 லைன் சொல்லக்கூடிய கவிதையில அவங்க சொல்றாங்க.
அது அது நல்லாவே வந்திருக்கு. கொல் அப்படின்ற கில் அப்படின்ற அந்த கவிதை. மௌனத்தை சிதையில் இடுகிறேன், நரம்புகள் வெடித்து சிதறுகிறேன், 100 முட சூரியன். மௌனத்தை சிறையில் இடுகிறேன், சிதையில் இடுகிறேன், நரம்புகள் வெடித்து சிதறுகிறேன், 100 முட சூரியன் அப்படின்ற மாதிரி ஒரு மூணு மூணு வரிகள்ல சில கவிதைகள் அவங்க கிளியரா பண்ணியிருக்காங்க அதை. அப்புறம் தேசாந்திரி பை இங்க அதான் வாச்சாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இதுக்கு முன்னாடியும் நிறைய முறை பேசப்பட்டுச்சு. அப்புறம் அந்த இரவு ராணி பற்றியும் பேசப்பட்டுச்சு. ஒரு கவிதையில நிலா, நான் அப்ப சொன்ன பாத்தீங்களா அந்த முரண்பாடு உள்ள வாழ்க்கை, ஒரு கவிதை முழுக்கவே நிலாவை பார்த்து நடுங்கக்கூடிய தன்மையை எழுதுறாங்க. இன்னொரு கவிதையில அதே இன்னொரு ரெண்டு கவிதை தள்ளி பாத்தீங்கன்னா நிலா வந்து ஒரு வழிகாட்டி வெளிச்சமாக இருக்கு. அதனுடைய அந்த நிலா வந்து எப்பவுமே தான் கூட வரக்கூடிய அந்த தோழர்கள் சாய்ந்து ஒரு தோழமையும் நிலா வந்து இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்றாங்க. சரி, முன்னாடி இந்த மாதிரி கவிதையை நம்ம இல்லையே அப்படின்றதெல்லாம் கிடையாது, கிளியரா அதை இது பண்றாங்க. அப்புறம் வாசனைகள் குறித்த கிட்டத்தட்ட யுமா வாசனை நேர்காணல் ஒரு இடம். அவரு இந்த மல்லிகைப்பூவை வந்து ரொம்ப பிடிச்சி போகும். மல்லிகைப்பூவுடைய வாசனை வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட்டு சும்மாவே பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த வாசனை வந்து அவருக்கு பழைய நினைவுகளை கொண்டு வந்துற மாதிரி ஒரு நிலை. அப்ப இவங்க வந்து வாசனை நிறைய இடங்களை பயன்படுத்துறாங்க. அது புது நவீன கவிதைக்கான ஒரு கூறுகளாக இப்ப அதிகமாக பார்க்கப்படுது, வாசனை, நிறம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் சொல் குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. சொல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு துண்டு வானத்துல சொல்லின் முற்றையும் குண்டு துளைக்கையில் எங்கோ ஒரு வாக்கியம் உருவாகி வருகிறது அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு பக்கமும், ஒற்றை சொல்ல வச்சுக்கிட்டு அப்பாவுடைய ஒற்றை சொல்ல வச்சுக்கிட்டு அது வரைக்கும் அதை குறிச்சுக்கிட்டே வாழ்க்கை முழுக்க போய் ஒண்ணும் இல்லாம போய் திருப்பி அப்பாவை தேடக்கூடிய ஒரு தன்மையும் அவங்ககிட்ட இருக்கு. அப்புறம் ஒரு அதாவது கவிதை குறித்தா இது நூல் அறிமுக விழா இல்லாதனால நூல் அறிமுக விழா பூபாலம் எப்பவுமே நம்ம பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் எப்பவுமே அப்படிதான் போடுவாங்க. ஆனா அப்படி அறிமுக விழாவில பேசக்கூடாது அப்படின்னா கிடையாது. இந்த இதுல வந்து ஒரு சின்னதா எனக்கு என்னன்னா கவிஞர்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது எல்லாமே இந்த கவிதைகள் எல்லாமே பழைய ஃபார்மட்ல எழுதக்கூடிய தன்மை. அதாவது 80 90கள்ல அல்லது 2000 வரைக்கும் நம்ம புதுசா எழுத வரவங்களுடைய அந்த ஒரு ஃபார்மட் ஒன்று வச்சிருப்பாங்க, ரெண்டு ரெண்டு லைன் ரெண்டு ரெண்டு லைன். அப்படி இல்லாம இவங்களோட உள்ளடக்கம் வந்து வேறு வடிவங்கள்ல இவங்க வந்து டிராவல் பண்ணலான்றது என்னுடைய எண்ணம். ஏன்னா ஒரு விதமான தன்மையை, ஒரு கிளிஷேவான தன்மையை இந்த கவிதை கூடவே கூட்டிட்டு வருது. இப்ப பூபாலன் காலையில பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னாப்ல, இந்த கவிதையை வாசிக்கும்போது எனக்கு அந்த கவிதை அவன் நிறைய வாசிக்கிறான், சரி அவனுக்கே பரவாயில்ல, நம்மள மாதிரி அடுத்த கட்டத்துல இருக்கிறவனுக்கு வேற ஏதாவது ஒரு கவிதையை கனவுப்படுத்துறது. ஆனா அவங்க கடைசியா சொன்னதோ அதோட உள்ளடக்கமே வேறு விதமா தான் இருக்கு. ஆனா இது வேற ஒரு கவிதையை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்குது. இது இந்த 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 விஷயத்தை அவங்க கலைச்சு போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய எண்ணம். அதுதான் விமர்சனம் கூட பெருசா அதான் விமர்சனம் கூட. அப்புறம் சில வரிகள் மட்டும் வாசிக்க காமிச்சாங்க. உங்ககிட்ட நடுநடுவோட சில வரிகள் வந்து, இரவு ஒரு இடுகட்டு நாய், இது ஒரு வரி. போர்க்களத்தில் நிற்பவனுக்கு உறக்கம் வருவதில்லை, எதிரியை களத்தில் இறக்கிவிட்டு உப்பருகே மூக்கில் சீவி கொண்டிருப்பது லாதி சுகம். இதை வந்து நீங்க இந்த வரிகளை மட்டும் பார்க்க வேண்டாம். இந்த வரிகளுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் அல்லது மத குருமார்கள், இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கலாம். அவங்க அமைதியா அவ்வளவு ஜாலியா அவ்வளவு அமைதியா இருப்பாங்க. நமக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களையும் சராசரி மக்களையும் அந்த ஹேங் பண்ற இடம் இருக்கு. எதையாவது நினைச்சு ஹேங் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து பெருசா பெரிய அளவுல யோசிச்சு விடாம உட்காந்துக்கிறோம். அப்புறம் வலி மின்னி வெட்டுகிறது, பின்னிரவு கலவை பொழுதுண்டு ஒத்ததாய் இருக்கிறது. அப்புறம் வெக்கைன்னு ஒரு கவிதை, அந்த கவிதை முழுக்கவே இப்படிதான் இருக்கு. அரக்க மாளிகையில் வீட்டிற்கும் மகாராணியின் கையில் நினைத்துக் கொண்டிருக்கும் தீக்குச்சி. ஒரு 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 விதமான இரட்டை மனநிலையோடு எழுதப்பட்ட அல்லது அப்படியே பதியப்பட்ட ஒரு கவிமனம் கொண்ட ஒரு உள்ளம்தான். அதாவது உங்களுடைய கவிதை வந்து நான் சொன்ன மாதிரி வடிவம் கலைந்து வேறு ஒரு வடிவத்தை அது காண்பா கூட அது கிளியரா இருக்கணும் தான். ஆனா மனிதனுக்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சலிப்புத்தன்மை திடீர்னு இதுல வெளிப்படுது. ஒரு 2 நிமிஷம் முடிஞ்சது. இருத்தல். மயிருக்கு பிறந்து மயிருக்கு வளமைப்பட்டு மயிர் வாழ்க்கை வாழ்ந்து மயிர் போலவே உதிர்ந்து மடிந்தவள் தான் வெள்ளந்தி மனுஷி என்று அறியப்பட்டவர். அதாவது இந்த கவிதை புரிய நினைக்கிறேன் உங்களுக்கு. எதையுமே கவலைப்படாம எதுக்குமே இல்லாம அவங்க என்ன சொல்றாங்களோ ஒரு ஸ்டேஜ் வாழ்ந்து அப்படியே இறந்து போறாங்க பத்தியா, அவங்களதான் இன்னைக்கு வரைக்கும் வெள்ளந்தி மனுஷன் அப்படிங்கிறவங்க. சிவாப்பா. அப்போ இப்போ வரைக்கும் சொல்லப்பட்ட பெண்கள் மீதான இந்த வெள்ளந்தி மனுஷியும் வெவிலி பெண்ணுன்றதும், அப்புறம் அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றதும், தெரிஞ்சாலும் கூட உனக்கு ஒண்ணும் தெரியாது உள்ள போகணுன்றதும் கேள்விகளை இங்க கவிதை மூலமா வைக்கிறாங்க. இப்படி ஒரு வெறுப்புத்தன்மையும் சலிப்புத்தன்மையும் இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் இந்த கவிதை முடிச்சா இன்னும் கொஞ்சம். அதுக்கு முன்னாடி பேயாட்டம்னு ஒரு கவிதை இருக்கு. தொகுப்புலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கவிதை. அந்த வாரத்துல ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொடுக்கலாமா? 2 நிமிஷத்துல 2 கவிதை மட்டும்.
பெரியாட்டம் கொடுமைக்கு வாக்கப்பட்டவர், நெருப்பை பொங்கி தின்பவர், மஞ்சள் குளிரில் காயம் மாட்டுபவர், பிறந்த வீடும் கதவடைத்துக் கொண்டு பாலம் பழுக்கும் உச்சி வெயில் பொழுதொன்று குத்துப்பட்டு செத்து போன முனியாண்டியை கூட்டிக் கொண்டு வீடு வந்து சேர்கிறார். வீடு வந்து சேர்கிறார். கெட்ட வார்த்தையை காரி உமிழ்பவர், தலைவிரித்து பேயாட்டம் போடுகிறார். நெஞ்சை நசுக்கும் பாரங்களை எல்லாம் திசைகள் தோறும் தெறிக்க விடுபவன் வீடு அதிர அதிர நடந்து பார்க்கிறார். கை நிறைய சோறு வாரி திங்கவும் கால் பரப்பி கூட்டத்தில் தூங்கவும் முனியாண்டியை தான் துணைக்கு நிறுத்துகிறார். அவள் போக்கில் அவ இருக்கிறதுக்கு இந்த மக்களால, இந்த பொது மக்களால அல்லது பொது குணத்தால தடுக்க முடியாத ஒரு சக்தி தேவைப்படுகிறது. இந்த கவிதை மூலமாக நமக்கு தெரிய வேண்டும். அப்பதான் இந்த பெண் வந்து முழு அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சுருட்டும் கருவாடும் சாராயமும் தட்சணை கேட்கும் பூசாரியை கூட்டிக் கொண்டு புறப்பட்டு வருகிறானாம் அவள் பிறந்தவன். சரிங்களா? அடிபட்டு சாகத்தான் புறப்படுத்தனா, உங்க கோழி துணிக்குத்தான் உயிர் வாழ்ந்தனா வளர்த்தேனா, தங்கருக்கு மாலையை போட வேண்டாம், சாத்திரத்தில் உங்க சாத்திரத்தின் மூத்திரத்தை செய்ய வேண்டாம், தூக்கி கட்டிய சேலையும் சிவந்து தெரிக்கும் விழுகினுமாய் ஆனம் மதுர முழங்குகிறார் முழங்குகிறார் முனியாண்டி. எப்பவும் போல இந்த இடத்துல என்னுடைய வாசிப்ப இந்த கவிதை இங்கே முடிஞ்சிருந்து. நான் சுஜாதா அவர்கள் இன்னும் மீதி ரெண்டு வார்த்தையை சேர்த்துக்கிறேன். ரெண்டு லைன். அடங்கி அமைகிறது வீடு, புலர்ந்து வருகிறது பொழுது. ஆனாலும் அந்த பேயை ஓட்டிடுவானுங்க. பேயை ஓட்டி மறுபடியும் அந்த ஒரு சராசரி பண்ணி நான் மாற்றி மறுபடியும் அடுப்பு கலைகளை தான் கொண்டு போற போகிறேன். சரி, கடைசியா நான் சொன்ன கவிதை இன்னும் கொஞ்சம் அதோட முடிஞ்சிடும். மலர் சுடர் அதோட முடிஞ்சிடும். சுடர் நீயே ஒரு நேரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. இறுதியாக கண்மூடியில் யார் முகத்தை பார்க்க ஆசை? தோழியா தோழனா, பிள்ளையா பெற்றோரா, காதலனா கணவனா? முகம் பார்த்தால் போதுமா? குரலை கொஞ்சம் கேட்டுக்கொள்கிறேனே, கைகளை மட்டும் பற்றிக் கொள்ளவா? உடன் அழைத்து போக முடியுமா? இங்கேயே தங்கிவிடவா? இன்னும் கொஞ்சம் வாழ்ந்து பார்க்கவா? இந்த கவிதை முடிவு. நிச்சயமாக இந்த தமிழின் கரங்கள், தமிழ் கவிதையின் கரங்கள் சுஜாதா சுந்தரராஜன் கரங்களை பற்றிக் கொள்ளும். அவருக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து எழுத தொடர்ந்து படிக்கிறேன்.
அடுத்ததாக எழுத்தாளர் நா. முத்துராமன்.